நாம் ஸ்கூலில் எவ்வளவோ தலைவரை பற்றி படிச்சிருப்போம். அப்படி ஒரு தலைவரை போலவே நாமளும் ஆகணுமென்று அவரே ஒரு ரோல் மாடலாக வச்சு நம்மளோட ஸ்கில்லை வளர்த்திருப்போம். ஆனால் இவரை போல மட்டும் யாருமே ஆகக்கூடாது. இவரோட பேரை கேட்டாலே இன்னமும் நடுங்கிறவங்க இந்த உலகத்தில் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி ஒரு தலைவரை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆமாம், நாம் இப்போ ஹிட்லரை பற்றி தான் எங்கேயுமே நீங்கள் படிச்சிடாத, யாருமே உங்களுக்கு சொல்லிடாத விடயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. நாம் எல்லோரும் எலக்ட்ரிக் பேட்டை வச்சு நுழம்பெல்லாம் சுட்டு பொசுக்கிற மாதிரி தன்னோட இராணுவத்தை வச்சு கொஞ்சம் கூட ஈவிரக்கமே இல்லாமல் யூத மக்களை கொன்ன ஹிட்லர் ஒரு சுத்தமான வெஜிடேரியன். ஒரு நாள் 100க்கும் மேற்பட்ட குழந்தைகளை கொல்லணும்னு சொன்னதும் எங்களாலெல்லாம் குழந்தைகளை கொல்ல முடியாதுன்னு இராணுவம் பின்வாங்குறாங்க. அப்போது அத்தனை குழந்தைகளையும் ஒரு வாகனத்தில் ஏற்றி பனிப்பிரதேசத்தில் விட்டுத்துவாங்க. அங்கேயே எல்லோரும் உறைஞ்சி சாகட்டும் என்று சொன்ன ஹிட்லர் பால் முட்டை கூட தொடாத சுத்த வெஜிடேரியன். இதுக்கு பிறகும் வெஜிடேரியன்லாம் சொப்டாக இருப்பாங்கண்டு சொல்லுவீங்க. நாம் சாதாரணமாக ஒரு பார்ட்டிக்கு போய் சாராயம் குடித்தா கூட குடிகாரன்னு சொல்லுவோம். ஆனால் ஹிட்லர் தன்னோட வாழ்நாள் ஃபுல்லாகவே பல போதை மாத்திரைகளை தினமும் யூஸ் பண்ணிட்டு வந்திருக்காரு. இது அப்படி உனக்கு தெரியுமெண்டு நீங்கள் கேட்கலாம். கடைசியாக ஹிட்லர் பாவிச்ச பொருட்கள் எல்லாம் ரீசெண்டாக ஏலத்துக்கு வந்தப்போ அதில் ஒரு மருந்து சிட்டை இருந்திருக்கு. இவர் தினமும் 30 வேறு வேறான போதை மாத்திரைகளை யூஸ் பண்ணிட்டு வந்திருக்காரு. அதில் இருமுகன் படத்தில் வர ஸ்பீட் ட்ரக்ஸும் ஒன்றுண்டு தெரிய வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு இவருக்கு இருந்ததிலேயே மிகவும் பயங்கரமான போதை என்றா யூத மக்களை கொல்லும்போது ஏற்பட்ட போதை தான். ஹிட்லர் ஒரு காலத்தில் உலகம் ஃபுல்லாகவே ஃபேமஸ் ஆகிட்டார். இதனாலேயே இவரை அழிக்கணும்னு நினைச்சவங்க, இவரை பார்த்து பொறாமப்பட்டவங்க, இவரோட இடத்துக்கு வரணும்னு நினைச்சவங்க, இவரால் அழிக்கப்பட்ட மக்கள் என்று எதிரிகளுக்கு பஞ்சமே இல்லாமல் வாழ்ந்தவர். இதனாலேயே எதிரிகள் துப்பாக்கியால் சுடுறது, சாப்பாட்டில் விஷம் வைக்கிறது என்று 42 முறை கொல்ல நினைச்சப்போ கூட ஒன்றில் கூட சாகாமல் கடைசியாக தன்னோட துப்பாக்கியாலேயே தன்னைத்தானே சுட்டுக்கிட்டாரு. ஆணா பிறக்கிற எல்லோருக்குமே 2 டெஸ்டிக்கல் இருக்கும். இது எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு பொதுவான விஷயம். ஆனால் ஹிட்லருக்கு ஒன்று தான் இருந்திருக்கு. இவர் ஒரு போரில் சண்டையிடும் போது ஒன்றை ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துடுறாங்க. இந்த இன்ஃபர்மேஷனே ஹிட்லர் இருந்த பிறகு இந்த ஆப்ரேஷனை பண்ண டாக்டர் ஒரு இன்டர்வியூவில் சொல்லித்தான் எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கு. அடோல்ஃப் ஹிட்லர் 16 வயசு இருக்கும்போதே ஒரு ஆற்றுல தவறி விழுந்துடுறாரு. அப்போது அந்த வழியாக வந்த சேர்ச் ஃபாதர் இவரை காப்பாற்றி கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாரு. அப்போது இவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டர் எப்படி இவர் உயிர் பிழைச்சாருன்றே தெரியலை, எல்லாத்துக்கும் அந்த சேர்ச் ஃபாதருக்கு தான் நன்றி சொல்லணுமென்று சொல்லியிருக்காங்க. அன்னையிலிருந்து பல வருஷமாக தன்னை காப்பாற்றின ஒரு மாதிரியே தானும் ஒரு சேர்ச் ஃபாதர் ஆகணுமென்று ஆசைப்பட்டிருக்காரு. ஆனால் கொஞ்ச நாள்லேயே இந்த ஆசையெல்லாம் மாறி இராணுவத்தில் சேர்ந்துட்டாரு.
அவர் நினைச்ச மாதிரி சேர்ச் ஃபாதர் ஆயிருந்தான்னு சொன்னால் கடவுளுக்கு மட்டும்தான் சேவை செஞ்சிருக்க முடியும். ஆனால் ஹிட்லர் ஆயினதால் கடவுளாகவே வாழலாம் என்று நினைச்சாரோ என்னமோ தெரியலை. இறுதியாக அடுத்தவங்களை துப்பாக்கியால் சுட்டு கொன்ன ஹிட்லர் கடைசியாக அவரே அவரை துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. மேலும் ஒரு ஆச்சரியமான சுவாரஸ்யமான இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இது உங்கள் Tamil Thedal.